கில் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படம் இப்போ தமிழ் டப்பிங்கில் வந்திருக்கு. அந்த படம் வந்த புதுசில் எல்லாருமே பரபரப்பாக பேசினாங்க, ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க, நல்ல ஒரு விறுவிறுப்பான ஆக்ஷன் த்ரில்லர் படம் அப்படின்னாங்க. சரி, ஹிந்தியில் நம்ம பார்க்க முடியாது, ஏன்னா நம்ம ஹிந்தி தெரியாது போடா குரூப் ஆயிட்டோமே, அதனால நம்ம ஹிந்தியில் பார்க்கல. சரி, இங்கிலீஷ் சப்டைட்டிலில் பார்க்கலான்னு பார்த்தா இங்கிலீஷும் நமக்கு அரைகுறை தான். அதோட இந்த சப்டைட்டிலில் வந்து படம் பார்க்குறதுல இருக்க பெரிய சிரமம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 4 கண்ணு தேவைப்படும். படம் பார்க்க 2 கண்ணும், சப்டைட்டில் படிக்க 2 கண்ணும் தேவைப்படும். ஏன்னா மேலேயும் கீழேயும் அப்படியே பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறனால அதுவும் நமக்கு ஒத்து வராதுன்னு விட்டாச்சு. இப்போ தமிழ் டப்பிங்கில் வந்துருச்சு. படம் பார்த்தோம்னா ஒரே கொலை தான். கழுத்தறுத்து போடுறாங்க, மண்டையை நச்சு விட்றாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க. மொத்தம் வந்து படத்துடைய பட்ஜெட்டில் முக்கால்வாசி இந்த டம்மி ரத்தம் வாங்குறதுக்கே முடிஞ்சு போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனாலும் வந்து படம் நல்ல விறுவிறுப்பாக ஸ்பீடாக தான் இருக்குது. அந்த அந்த படம் வந்து ட்ரெயினில் தான் படம் ஃபுல்லாகவே போகுது. ட்ரெயின் போகிற மாதிரியே இதுவும் படமும் தட தடன்னு ஒரு ஸ்பீடாகவே போகுது. இதைத்தான் சொல்ல நினச்சி சொல்லிட்டேன்.